அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம jos கிச்சனில் முல்லாவோட கதை தான் பார்க்க போகிறோம். கதையோட பேர் வந்து பொறுமை கொண்டு வந்த பெருமை. முல்லா இளம் வயது உடைய வாலிபனாக இருந்தபோது பல மொழிகளை அறிந்திருந்தார். எனவே அவர் அக்பரது அரசபையில் ஒரு நல்ல வேலையில் அதிகமான வருமானம் கிடைக்கும் வேலையில் சேருவதற்கு ஆசைப்பட்டார். ஆனால் அவரது துரதிருஷ்டம், அரச சபையில் ஆலோசனை சொல்லுகின்ற வேலையோ அல்லது மொழிபெயர்ப்புகள் செய்யும் வேலையோ அவருக்கு கிடைக்கவில்லை. இதனால் மனம் துவண்டு விடாத அவர் அரண்மனையில் ஏதாவது ஒரு வேலை கிடைத்தால் போதும் என்ற எண்ணத்தில் விடாமல் முயற்சி செய்தார். இறுதியாக அவருக்கு ஒருவரது சிபாரிசின் பேரில் அரண்மனையில் உள்ள கோழி பண்ணையை பார்த்து கொள்ளும் வேலை கிடைத்தது. அந்த வேலைக்கு போக வேண்டாம் என்றும் இது அவருடைய கௌரவத்திற்கு இழுக்கான வேலை என்றும் அவரது நண்பர்கள் தடுத்தனர். ஆனால் முல்லா எதையும் வித்தியாசமாக சிந்திப்பார் அல்லவா? அவர் அந்த வேலையில் சேர்வது என்றும் அதன் மூலமாகவே அரசரின் கவனத்தை கவர்ந்து மிக நல்ல பதவியை அடைவது என்றும் முடிவு செய்தார். ஒரு நல்ல நாளில் அவர் கோழிப்பண்ணை பராமரிக்கும் வேலையில் சேர்ந்தார். அந்த நிமிடம் முதல் கோழிப்பண்ணையின் நலனில் அதிக அக்கறை காட்டத் தொடங்கினார். சேர்ந்த சில நாட்களுக்குள் அவர் கோழிப்பண்ணை விஸ்தரிக்கும் திட்டத்தில் ஆர்வமாக ஈடுபட்டார். ஒரு நாள் அரசரின் சமையலறையிலிருந்து தோல், பொட்டு, மீதியான உணவுப் பொருட்கள், இறைச்சி துண்டுகள் ஆகியவை குப்பையில் கொட்டப்படுவதை கண்டார். இவைகள் கோழிகளுக்கு மிகவும் பிடித்தமான சத்துள்ள தீவனமாயிற்று என்று யோசித்தார். எனவே சமையல் அறையிலிருந்து வீணாகும் அந்த பொருட்களை வாங்கி வந்து கோழிகளுக்கு உணவாக கொடுக்க ஆரம்பித்தார். இதனால் கோழி பண்ணையை பராமரிக்கும் செலவு பாதியாக குறைந்து போனது. கோழிகள் நல்ல வளர்ச்சியை அடைந்தன. முட்டை உற்பத்தியும் பெருகியது. இந்த தகவல் அரசருக்கு தெரிவிக்கப்பட்டது. அக்பர் முல்லாவை அழைத்து பாராட்டினார். அத்தோடு மட்டுமல்லாமல் அவருக்கு பதவி உயர்வும் கொடுக்கப்பட்டது. அரண்மனையில் இருந்த நூலகத்தின் நூலகராக அவர் நியமித்தார். முல்லா தனது திறமையை நூலகத்திலும் காண்பித்தார். அங்கிருந்த புத்தகங்களை துறைவாரியாக அடுக்கி வைத்தார். எந்த நேரத்திலும் அதிக தாமதம் இல்லாமல் புத்தகங்களை எடுக்கவும் படிக்கவும் வசதிகள் செய்தார். ஒரு நாள் அக்பர் நூலகத்தை பார்வையிடுவதற்காக வந்தார். நூலகத்தில் இருந்த அத்தனை புத்தகங்களுக்கும் வெல்வெட் உறை போடப்பட்டிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். இதற்கு காரணம் யார் என்று விசாரித்தார். எல்லோரும் முல்லாவை சுட்டி காட்டினர். எங்கிருந்து இந்த வெல்வெட் துணிகளை பெற்றாய் என்று கேட்டார் அக்பர். மன்னா, அரசவைக்கு வருகின்ற அறிக்கைகளை படித்த பிறகு அந்த வெல்வெட் துணிகள் வீணாக கீழே போடப்பட்டு விடுகின்றன. இதை கவனித்த நான் தேவையில்லை என்று வீசப்படும் இந்த வெல்வெட் துணிகளை எடுத்து வந்து புத்தகங்களுக்கு உறை தைத்து விட்டேன் என்று பணிவோடு கூறினார் முல்லா. எதையும் கூர்ந்து கவனிக்கும் தன்மை, பொருட்களை வீணாக்காத குணம், எந்த வேலையையும் நேர்த்தியாக செய்யும் திறமை ஆகியவை கொண்ட முல்லா இனிமேல் நூலகத்தில் இருக்கக்கூடாது. அவர் இருக்க வேண்டிய இடம் அரண்மனை என்று முடிவு செய்தார் அக்பர். அவரை அழைத்து அரசவையில் சிறந்த பதவியை அளித்தார். முல்லாவின் பொறுமையும் எந்த வேலையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் அதை திறம்பட செய்யும் இயல்பும் அவருக்கு சிறப்பை ஏற்படுத்தியது என்று ஊர் மக்கள் பேசிக்கொண்டனர். ஒவ்வொரு தானியமாக பொறுக்கி தின்றுதான் கோழி தன் வயிற்றை நிரப்பிக் கொள்கிறது. அதை போல பொறுமையும் திறமையும் உள்ளவர்கள் நினைத்ததை அடைவது உறுதி என்பதை இந்த கதை அழகாக விளக்குகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.